Mercury நேயர்களுக்கு வணக்கம். ஸோ விதவிதமான பெயர் கொண்டவர்களை பற்றின நீயா நானால ஒரு வைரலான ஒரு நபர், அவரோட வீடியோ இப்போ திருப்பி வைரலாக இருக்குது. அந்த பெயர்னாலவே அவருக்கு சில ஒரு மேஜிக்கலான சில விஷயங்கள் நடந்திருக்கு. அவர் இன்றைக்கி மீட் பண்ணி பேச போகிறோம்.
Sir, your good name please.
Pothys. என் பேர் போத்தீஸ்.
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 ஏன் போத்தீஸ்?
எல்லாருக்கும் பிரபல்யமான பேர், அதனால.
இல்ல, உண்மையா அந்த கடை பேரை தான் வச்சிருக்காங்களா உங்களுக்கு?
ஆமா sir.
We wanted to meet uh, Mister Pothys, uh, M A. So small token of appreciation from Pothys to Pothys.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீயா நானால வந்து போத்தீஸ் என்ற பெயர் டிசப்பாயிண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி இப்படி அந்த பெயர்னால வந்து போத்தீஸ் ஓனரே மீட் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கீங்க. ஸோ இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த பெயருக்கு?
ஆம், இப்போ ஆக்சுவலாக வந்து பேர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேன்.
ம்
பட் பெயருக்கான ரீசன் எனக்கு தெரியலை. பட் அதை தேடி தான் ஓடிட்டு இருக்கேன் இப்போதைக்கு.
ஓ, ஸ்டில் பேருக்கான ரீசன் தேடி போகிறீங்களா?
ரீசன் தேடிட்டு தான் இருக்கிறேன்.
ம்
பட் அது நம்ம வாழ்ந்து ஏதாவது செய்கிற விஷயத்தில் எதாவது பண்ணணுன்ட்டு ஆசைப்படுறேன்.
ஓகே. ஸோ உங்கள் சொந்த ஊர் எது?
ஆம், எனக்கு சொந்த ஊர் சென்னை தான்.
ஆ,
அப்பாவோட சொந்த ஊர் வந்து திருத்தணி பக்கம். கூட பிறந்த ஒரே ஒரு தம்பி இருக்கான்.
அவர் பேர் என்ன?
அவர் பேர் வந்து ஹரிஷ்.
ஹரீஷ். ஸோ அவர் பேர் ஹரீஷ், உங்கள் பேர் போத்தீஸ். இது உங்களுக்கு ஹிட் பண்ணியிருக்கா ஃபேமிலியில் சின்ன வயசுலேருந்து?
ரெண்டுத்துக்கும் ஒரு சிமிலரான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லாஸ்ட்ல இஷ்ன்ற முடிகிற மாதிரி, படத்தில் வர மாதிரி இஷ்ன்ற முடிகிற மாதிரி.
ஈஸியில் முடியுது. ஆ,
ஸோ அதனால் எனக்கு வந்து போத்தீஸ்ன்னு வச்சதுனால அந்த இஷ்ஷில் முடியறதுக்காக அவனுக்கு ஹரிஷ்ன்னு பேர் வச்சாங்க.
ஓகே.
சிம்பிளாக சொன்னால் நியூமராலஜிக்கல் அந்த அஸ்ட்ராலஜி படி போன்னு ஒரே ஒரு தமிழ் வார்த்தை வந்திருக்கு.
ம்
ஸோ அதுக்கு அந்த பேர் என்னன்றதை தேடும் போது தெரியலன்றப்போ அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபெமிலியரான நேம் அந்த போத்தீஸ்ன்றது தானே.
ம்
ஸோ அதனால் அப்படியே வச்சுட்டாரு அப்பா. ஸ்கூல்லேயே வந்து நிறைய வாட்டி எல்லாருக்கும் ஒரு இயர் இயரில் வருஷம் வருஷம் மாறும் போது டீச்சர்ஸ் நேம் கேட்பாங்களே, இன்ட்ரடியூஸ் your self சொல்லிட்டு கேட்கும் போது பேர் சொல்லும் போது நான் போத்தீஸ்ன்னு சொல்லுவேன்.
ம் ஓ
சிரிப்பாங்க எல்லாரும். ஸோ எனக்கும் சிரிச்சிருவேன். பட் வீட்டில் வந்து கொஞ்சம் நினைவு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்புறமா வந்து சொல்லோன்னே எனக்கு ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி எனக்கு எப்படி சொல்கிறது தெரியல, எல்லாம் சிரிக்கும் போது நமக்கு ஒரு மாதிரி சிரிக்கும் போது நமக்கும் சிரிப்பாக தான் இருக்கும். பட் அட் the time எல்லாரும் சிரிக்கிறாங்களே அப்படின்ட்டு.
ஆ,
அப்புறம் எல்லாம் போக போக எல்லாரும் ஒரே ஸ்டூ கிளாஸ் பசங்க இருக்கிறதுனால அது எல்லாருக்கும் அவங்களுக்கு அது நார்மலைஸாக அது அது சேர்ந்துடும்.
கொஞ்ச நாள் ஆனால் அது ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க. ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் தான்.
அது அப்படிதான். அப்போ வந்து சண்டை போட்டிருக்கேன், ஏன் அந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த நேம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது எப்போனா வந்து ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் டீச்சர்ஸ் வந்து பார்த்துட்டாங்க. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது திரும்ப என் நேமை மறக்காம போத்தீஸ் தானே நீ அப்படின்ட்டு அந்த நேம் அப்படியே ரெக்கக்னைஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கிறாங்க.
ஓ, ரொம்ப யூனிக்கான நேமாக இருக்கிறதுனால ஞாபகம் இருக்குது.
யூனிக்கான நேம் இருக்கிறனால அவங்க சொல்லுவாங்க, எங்கேனாவது நேம் கேட்டால் உன் ஞாபகம் தான் வரும்ன்ட்டு. ஸோ அப்படி சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணும்.
ஆ,
ஸோ பரவாயில்ல, ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க நம்ம ஞாபகம் வச்சுக்கிறாங்களே, அந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு
ஓகே. ஓ, உங்கள் பேர் மாற்றணும்னு உங்களுக்கு தோணியிருக்கா, இல்லை முயற்சி பண்ணியிருக்கீங்களா அதுக்காக?
இல்லை. ஒரு நாள் கூட நான் முயற்சி பண்ணதே இல்லை.
ஆ,
அது அப்பா வந்து நேம் வந்து சொ சொல்லணும்னா ரொம்ப ஓ எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லலை, பட் ஒரு ஆயிரம் பேரில் நின்னாலும் உன் நேம் தனியாக தெரியணும், கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பார்.
ஓகே. ஆ.
யுவா நீ வந்து ஒரு மாதிரி நல்லபடியாக வரணும் அப்படின்ற ஒரே ஒரு ஆசை மட்டும் தான் அவருக்கு. ஸோ இப்போ இந்த போதீஸ்லேருந்து கூப்பிட்டோன்னே அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ஓகே.
எனக்கு வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளை கூப்பிட்டு இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ஒரு மாதிரி கில்ட்டாக இருந்தாலும் அட்லீஸ்ட் அப்பா வந்து உண்மையிலே அழுதுட்டார். அவர் வீடியோ பார்த்து சொல்லிட்டு அழுதுட்டார்.
ஓ! ஓகே.
ஏன்பா அப்படின்னு கேட்டேன், தெரில அதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட காமிச்சிக்க மாட்டார், அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறார்.
ஓகே. சரி, எப்படி இது நடந்தது? ஏன்னா neeya naana நடந்து ஒரு இயர்ஸ் ஆகுது. திடீர்னு உங்க வீடியோ வைரல் ஆச்சு. எந்த ஷோரூம்லேருந்து உங்களை கூப்பிட்டாங்க?
அது வந்து கரெக்டாக லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ் நினைக்கிறேன். கரெக்டாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபெப்ரவரியில் ஷூட் நடந்தது.
ஆமா. ஆமா.
அது நான் சொல்லும் போது எனக்கு தெரியல அது இவ்வளோ பெருசாக ரீச் ஆகுமா என்ன அப்படின்ட்டு. பட் ஆனால் வந்து இந்த அளவுக்கு போகும்போது நான் வந்து இப்போ நிறைய ரீல்ஸ் அந்த சேனல் மூலியமா யூடியூப் சேனல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்து பேசும்போது அப்பா ஏன் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு நமக்கு ஒரு மனசு கஷ்டம் இருந்து, ஏன் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா. ஓகே. ஆ.
பட் அவர் அதை அதை சொல்லணுன்றது இல்லை, பட் சம்பவம் அது இது மாதிரி ஆயிடுச்சு. நிறைய இடத்துல பேசி கனெக்ட் ஆனோடனே வந்து அவரே சொன்னார், எனக்கு நிறைய பேர் அனுப்பிச்சாங்க, போத்தீஸ் ஷோரூம் ஓனர் சொன்னார்.
ம்.
ஃபர்ஸ்ட் வாட்டி கூப்பிடும்போது நான் நம்பவே இல்லை, என்னை ப்ராங்க் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரோ பண்ணுறாங்கன்னு நினச்சி சொன்னேன்.
ஓ! ம்.
அப்புறம் நீங்கள் எனக்கு அஃபிஷியலாக மெயில் மூலியமாவோ இல்லை இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலியமாக நீங்கள் சொல்லுங்கள், அதில் ப்ராப்பராக இன்டிமேட் பண்ணதுனால அப்போது போனேன்.
ஓ!
Sir Pothys T Nagar main showroom இருக்குல்ல, அந்த அந்த ஷோரூமில் அங்கே தான் மீட் பண்ணேன்.
எந்த இடத்துல? மெயின் ஷோரூம்ல போய் மீட் பண்ணீங்க. ஓகே.
முதல்ல அவங்க சன்னை பார்த்தேன்.
ஆ.
அவர் பார்த்துட்டு இந்த மாதிரி பேர் என்ன, ரீசன், எந்த ஊர் அப்படின்லாம் கேட்டார்.
ம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஓகே.
அட்லீஸ்ட் கூப்பிட்டு பேசினதே ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
சோசியல் மீடியால அந்த வீடியோ வந்து கைண்ட் ஆஃப் உங்களுக்கு வந்து ஒரு ஆட் மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு. ஒரு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் எப்படி பண்ணுவாரோ அது மாதிரியே உங்களை வச்சு ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொன்னாங்க, கேட்க வேண்டியதானே பிராண்ட் அம்பாசடர் ஆளால போத்தீஸ்க்கு அப்படின்ட்டு கேட்டாங்க.
<laughs> ஓகே.
பட் இந்த அளவுக்கு கூப்பிட்டதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்னும் கேட்டால் அந்த ரீல்ஸில் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க, போத்தீஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெக்கக்னைசேஷன் கொடுங்க, ரெக்கக்னைசேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம், ம். ஆ. ஓகே.
அப்போது அவங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டோன்னே அப்பாடா நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற மொமெண்ட் மாதிரி இருந்துச்சு அப்போ.
ஓகே. நீங்க அந்த ஷோவுக்கு வந்து உங்க நேம் வியர்டா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு வந்தீங்க இல்லையா? அந்த ஷோல பார்த்தீங்கன்னா அதை விட அஹ், ரொம்ப வித்தியாசமா பல பேர் இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்த பிறகு எப்படி இருந்தது உங்களுக்கு? நம்ம பேரே பரவாயில்ல.
இல்லை, என்னை விட நிறைய பேர் வந்து ரொம்ப வேடாக இருக்குது.
ஆ.
பட் ஆனால் என்ன ஒரு விஷயம்னா வந்து ஒவ்வொருத்தவங்களோட பேர் அவங்களோட அடையாளம், அவங்க தன்னம்பிக்கை, அவங்க ஒரு விஷயத்த நினச்சி அவங்க போராடுறாங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி வந்து ஒரு நேம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்.
எல்லாரும் அவங்கவுங்க நேமுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணுன்றதுக்காக தான் ஓடிட்டு இருப்பாங்க. அது எதோ சொல்கிற மாதிரி இல்லை. பட் எனக்கு என் நேம் வந்து எனக்கு தான் என்ன என் நேம் ரொம்ப வித்தியாசமாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஆ. இல்ல, இப்ப நீங்க அங்க வந்தவங்களே பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர் முதலமைச்சர்ன்ற பேர் வச்சுட்டு இருந்தவங்களா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ரொம்ப வித்தியாசமான நேம்லாம் இருந்தது இல்லையா? அப்படி பார்க்கும்போது உங்க நேம் வந்து ரொம்ப ஸ்டைலா இருக்கு, ஓகேவா இருக்கு. இதை பத்தி தெரியாத ஒரு வேறு ஸ்டேட்டில் உள்ளவங்களும் இந்த பிராண்டு தெரியாதவங்களுக்கு வந்து அது ரொம்ப ஃபேஷனான பேராக இருந்திருக்கும் இல்லையா?
அது வந்து அவங்க இந்த போத்தீஸோட ஓனரோட தாத்தா பேர் போத்தின்றவர் மட்டும் தான்.
ஆமாம்.
பட் இது போத்தீஸ்ன்றதுனால அது ஒரு மாதிரி நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலை ஒரு டென்த்து லெவன்த்துக்கு அப்புறம் நானே அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், நல்லா இருக்கே போத்தீஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம் ம்.
இப்போ நம்ம ஒரு ஃபாரின் கனடா இல்லை ஏதாவது யூகே யூஎஸ்ஏ போனாலும் அந்த நேம் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கும் போத்தீஸ் அப்படின்ற நேம் படி பார்த்தா.
ஓகே. இப்போ உங்கள் தம்பி உங்களை எப்படி கூப்பிடுவார்? பேர் சொல்லி தான் கூப்பிடுவார்?
வாடா போடா தான் கூப்பிடுவாங்க.
கூ பேர் சொல்லி இப்படி தான் கூப்பிடுவார்?
வாடா போத்தி போத்தின்னு தான் கூப்பிடுவாங்க.
ஓ, போத்தின்னு கூப்பிடுவாங்க வீட்டில் கூப்பிடும்போது.
ஆமாம், வீட்டில் அம்மாவும் சரி அப்பாவும் சரி எல்லாரும் போத்தி தான்.
ஆ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போத்தி போத்தின்னு தான் கூப்பிடுவாங்க.
போத்தின்னே கூப்பிடுறாங்க.
ஏதாவது கூப்பிடணும் தான் போத்தீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. பட் நமக்கு என்னன்னா நம்ம நேமுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது இப்போ வந்து நான் அவங்க நேம்லேருந்து எடுத்து வச்ச மாதிரி இருக்கிறப்போ நம்மளோட இண்டிவிஜுவலிட்டி இண்டிவிஜுவலிட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பக்கம் ஒரு கொஷின் வருதா?
ஆ. ம் ம் ம்.
இப்போ ஏதாவது நம் இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பெருசாக பண்ணாதான் நம்மள ஞாபகம் வச்சுப்பாங்க.
ஓகே.
அந்த ஒரு விஷயம் மட்டும் எப்போ பார்த்தாலும் அதை விட லிங்க் பண்ண போது எனக்கு லைட்டாக ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்கும்.
ஸோ இப்போ நீங்கள் எது பண்ணாலுமே உங்களை அந்த பிராண்டோடய லிங்க் பண்ணிட்டே லிங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அந்த பிராண்டோட லிங்க் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து
ஆ, ஸோ மேபி உங்களுக்கு பேர் வச்ச பிறகு அந்த பிராண்ட் வந்துருதுன்னா ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட்டு நமக்கு பேர் வச்சிருக்காங்க, அப்புறம் இந்த பிராண்ட் வந்திருக்குன்னு பண்ணிருக்கலாம்.
அப்படி அப்படின்ற மாதிரி தான். But they have established a brand, right? So அப்போது அது ஆட்டோமேட்டிக்காக நான் தான் வந்து அதில் புதுசாக தெரிவேன்.
ஆ. ஓகே.
ஓகே, இப்போ நேம் வச்சு தான் அங்கேருந்து தான் அவங்க எடுத்திருக்காங்க.
ஆ.
ஸோ அதுதான் நிறைய விஷயம் பண்ணணும், கனவு இருக்குது, ஓடிட்டுருக்கிறேன். அது பேர் வந்து அவங்க ஒரு கடை ஒரு ஷோரூம் அப்படின்றது இருக்கிறப்போ ஒரு ஹியூமன் பீயிங்க்குன்றது அவங்க தாத்தா பேர் போத்தின்னு தான் இருக்குது.
ம்
பட் போத்தீஸாக நான் என்ன பண்ணணும், ஏதாவது பண்ணணும்னு ஆசை.
ம். ஏன் உங்களுக்கு இந்த அர்ஜி? சரி, அது ஒரு பிராண்ட், அதை கடந்து வந்துட்டேன்னு சொல்கிறீங்க. பட் ஆனால் இல்லை, அந்த அந்த பிராண்ட் நேம் நான் வச்சுருக்கேன், இது இதெல்லாம் தாண்டி பிரேக் பண்ணணும்னா அந்த பிராண்ட் வேல்யூ ஈக்குவலாக you want to do something இல்லை இல்லை அதை வந்து அதை தாண்டி ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு முனைப்பு இருக்கு.
அந்த மாதிரி அப்படி அந்த மாதிரி செய்யணும்னு இல்லை.
ஆ.
என் வீட்டை என்னோட எங்கள் அம்மா அப்பாவோட கனவை பார்த்துக்கிட்டா, என் கனவை பார்த்துக்கிட்டா போதும், அந்த அளவுக்காவது ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆ. நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
சொல்லப்போனால் எனக்கு கவர்னன்ஸ் மேலே ரொம்ப இஷ்டம்.
Okay.
Tamil Nadu governments, Indian governance மேலே ரொம்ப இஷ்டம் எனக்கு.
ம் ம்.
நான் அதை தேடி தேடி படிப்பேன், என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஓடிட்டுருக்கு இந்தியா ஃபுல்லாக, அதை எப்படி சால்வ் பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலான்ட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன்.
ஓகே.
வீட்டில் கூட சொல்லுவேன். பட் வந்து அவங்க சிரிப்பாக சொல்லுவாங்க, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு. பட் அந்த கவர்னன்ஸ் விஷயம் வந்து டீப் டவுன் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அது அதுக்குள்ளே போகணுன்னா.
ஓ, எப்படி இந்த கனெக்ட்டு?
இதில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் பயோமேக்ஸ் குரூப் எடுத்தேன். ஓகே, அப்புறம் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் ஐடி செக்டார்.
ம்.
எதுவுமே வந்து அன்சர்டைனாக நடந்த விஷயம் எல்லாமே.
இது வந்து குவைட் நார்மல் தான், ஒரு ஜென்ரிக்காக எல்லாரும் படிக்க.
எல்லாம் ஜென்ரல் நார்மல் இருக்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு பையனோட மைண்ட் செட் இதுதான்.
ஆ.
அம்மாவுக்கு வந்து பைலட் ஆகணும்னு ரொம்ப ஆசை. நான் வந்து பைலட் ஆகணும்னு ரொம்ப ஆசை.
உங்களை. ஓ.
எனக்கு வந்து அது பைலட் ஆகிறதுக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அதுக்கு அவ்வளோ பட்ஜெட் வந்து எங்களுக்கு இடிக்குது. அதனால தான் ஏரோநாட்டிக்கல் படித்தேன். ஸோ ஏரோநாட்டிக்கல் செக்டார் படிச்சுட்டு அது மூலிமா ஒரு அமௌண்ட் வச்சு நான் பைலட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த எல்லா கனவுகளும் அதுக்காக தான் ஓடிட்டு அடுத்தடுத்த படிக்கட்டு அதுக்கேற்ற மாதிரி நகர்ந்துட்டுருக்கு.
சென்னையிலே இருந்திருக்கீங்க.
சென்னையில் இருக்கிறப்ப இந்த நேம் வந்து ரொம்ப ஃபெமிலியர் இல்லை சிட்டிக்குள்ளே.
ஆமாம் ஆமாம் தெரியும்.
வேற ஊரில் இருக்கும்போது இந்த பேர் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் போகும்போது வரும்போது இந்த பிராண்ட் நேமு இதெல்லாம் ரோட்டில் பார்க்குறப்ப இல்லை டிவியில் பார்க்கும்போது அது how do you feel?
அது ஒரு மாதிரி ஸ்டார்டிங் ஒரு சின்ன வயசுல ஒரு அது சின்ன வயசுலேருந்து அது கூட பழகுனால எனக்கு அது சின்ன வயசுல வேணா அது புதுசாக தெரிஞ்சிருக்கலாம், பேர் சொல்லுவாங்க என்ன அப்படின்ட்டு.
ம்.
பட் அதுக்கப்புறம் கூட சேர்ந்து இருக்கிறப்போ ஒரே ஸ்கூலில் தான் படித்தேன் சின்ன வயசுலேருந்து, எல்கே யூகேஜிலேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்.
டீச்சர்ஸ்க்கெல்லாம் என்னோட நேம் ஃபெமிலியராக தெரியும். பட் சில சில டீச்சர் புதுசாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு நேம் தெரியும்.
ஓகே.
பட் ஆனால் ஒரு வாட்டி சின்ன வயசில் நைட் ஸ்டாண்டர்ட் நான் வந்து ஒரு எட்டு வயசு இருக்கப்போது போதீஸ் கடைக்கு போயிருந்தேன்.
ஓ.
அங்கே குச்சுட்டித்தனமாக விளையாடிட்டே இருந்தது அந்த கடையில். ஒரு எம்ப்ளாயி சும்மா நார்மலாக ஒரு பையன் விளையாடிட்டு இருந்தா உன் பேர் என்னப்பான்னு கேட்பாங்களா, அந்த மாதிரி என் பேர் போத்தீஸ் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ.
அவர் நம்பவே இல்லை கடைசி வரைக்கும், நம்பவே இல்லை அவர் கடைசி வரைக்கும்.
ம். ஓ.
அப்புறம் எங்கள் அம்மா கூட்டிகிட்டு பாரு என் பேர் கேட்குற, நீ ஏன் சொல்லு என் பேர் என்னன்ட்டு.
ஓகே ஓகே. ஓ.
அப்புறம் சொன்னாங்க இந்த மாதிரி போத்தீஸ்ங்க. உன் பேர் கேட்கலப்பா, கடை பேர் ஏன் சொல்கிற, உன் பேர் சொல்லு. அவர் நான் விளையாடுறேன்னு நினச்சிட்டு இருக்க நினச்சிட்டு இருக்கிறார்.
ஆ. விளையாடுறீங்க அப்படின்னு நினச்சிட்டாரு. ஆ.
பட் அதுதான் சொல்லிட்டு அப்புறம் அவர் ஷாக் ஆனார்.
ஓ, உங்கள் லைஃப்பில் நடந்ததை தான் நீங்கள் அதை திருப்பி ரீ கிரியேட் பண்ணியிருக்காங்க.
அதில் அவங்க அது கோ இன்சிடென்ட்ஸ் நடந்தது விஷயம் தான் நான் சொல்ல, பட் அது நடந்தது.
ஓ, நீங்கள் சொல்லலை, பட் ஆனால் அவங்க கிரியேட் பண்ணி.
ஆமாம் ஆமாம் நடந்தது.
ஸோ இதே இன்சிடென்ட் உங்கள் லைஃப்லேயும் நடந்திருக்கு.
அதான் சொன்னேன் எட்டு வயசுல இருக்கும்போது நடந்தது.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக சின்ன வயசுலேருந்து அந்த நேம்னால நிறைய கேலி கிண்டல் சஃபரிங்ஸு. இது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதே நேம்னால வந்து ரொம்ப ஹாப்பியான மூமெண்ட்ஸும் நடக்குது. neeya naana மாதிரி ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, உங்கள் ரீல்ஸ் வைரல் ஆகுது, நீங்கள் போத்தீஸ்க்கு போகிறது. இப்போ உங்கள் நேம் வந்து உங்களுக்கு ரெண்டுமே கொடுத்துருக்கு. எதை எடுத்துக்க போகிறீங்க? ஸ்டில் இது வந்து பெயின் இல்லை, ஸ்டில் இது இல்லை, இந்த பேர் வந்து ரொம்ப அட்வான்டேஜ் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
பேரோடக்கு ஸோ எல்லா விஷயத்துலையும் ஒன்று ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்க மாதிரி ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயுமே நம்ம ப்ரோஸ் எதுன்றது அதிகமாக மேக்ஸிமைஸ் பண்ணி அதை எடுத்துக்கிறோமே தவிர கான்ஸ் அப்படியே விட்டுட வேண்டியதான். சின்ன வயசுலேருந்து அந்த மார்க் பண்ணது ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் நான் மார்க் பண்ணுற அளவுக்கு எதுவும் பெருசாலாம் நான் ஆகலை. ஒரு ரெண்டு சர்க்கிள், ஒரு எனக்கு ஸ்கூல் சர்க்கிளில் நான் எப்படி மார்க் ஆனேனோ அதே மாதிரி இப்போ சோஷியல் பிளாட்ஃபார்மில் ஆனேன். பட் அது தாண்டி அது பழகுறதுனால இதுவும் அது பழகிடுச்சு, அது பெருசாக எடுத்துக்கல. பட் அப்பப்போ வந்து கமெண்ட்ஸில் வந்து அப்பாவை பற்றி பேசும்போது மட்டும் நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். சரி அப்பாவை பற்றி எதுவுமே தெரியாமல் இவங்க எல்லாம் பேசுகிறாங்களே, அந்த ஒரே ஒரு விஷயம் தான்.
உங்களுக்கு அப்பா மேலே வருத்தம் இல்லை, கரெக்டா?
அப்பா மேலே எனக்கு எப்போவுமே சரி எந்த பிள்ளைக்கு அப்பா மேலே வருத்தம் இருக்கும் இப்படி சொல்லும் போது நமக்கு நம்மளால என்ன பண்ண முடியும், அந்த ஒரு சின்ன வருத்தம் தான்.
ஆ, வருத்தம் இல்லை. ஆ.
பேசும்போது நிறைய பேர் பேசுகிறாங்களா அது ஏற்றுக்க முடியல, நம்மளால என்ன பண்ண முடியும், அமைதியாக அதை ஏற்றுக்கிட்டு போ கடந்து தானே போய் ஆகணும்.
ஸோ இப்போ நீங்கள் இன்னைக்கு போய் தூங்குறீங்க, நாளைக்கு மார்னிங் எந்திரிக்கும் போது உங்கள் நேம் ஹரிஷ் ஆயிடுது. எல்லாருக்கும் ஹரிஷ் தான் ஞாபகம் இருக்குது. எப்படி இருக்கும் இந்த?
அது ஏற்றுக்க முடியாது நிஜமா. அது சின்ன வயசுலேருந்தே பழகிட்டேனா சரியோ அது சரியோ தப்போ அது அப்படியே உள்ளுக்குள்ளேயே வச்சு பழகிட்டேன்.
ம்.
அது மனசுக்குள்ளே ரொம்ப அது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சமான பேராக மாறிடுச்சு.
ம். ஓகே.
இப்போ இவ்வளோ வருஷமா அதை எடுத்துட்டு வந்துட்டு திடீர்னு அது இல்லைன்னு சொன்னால் ஏற்றுக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி அது அந்த மே இந்த நேமை வச்சு கவிதை எழுதணுன்ற அந்த நினப்பு நிறைய வந்துட்டே இருக்கும்.
ஓகே. ம்.
அதை பற்றி யோசிச்சு யோசிச்சு நிறைய எழுதுவேன்.
கதை கூட நிறைய கதை எழுதி வச்சுருக்கேன்.
ஓ ஓகே.
கதை என் நேம் என் நேமுக்கு நடந்த இம்பேக்டுக்கான கதை எழுதி வச்சுருக்கேன்.
ஓ
ஹியூமன் எமோஷன்ஸ் ரொம்ப கனெக்ட் பண்ணிப்பேன்.
ஓகே.
அதை வச்சு நிறைய கவ கதை மாதிரி எழுதி அழகாக க கதை எழுதியிருக்கேன். இதெல்லாம் அந்த ஐடி செக்டார் போனதுக்கப்புறம் நடந்த விஷயம் இதெல்லாம்.
ஓ ஓகே.
ஓகே,
ஸோ உங்களால் ஒரு ஒரு கவிதை சொல்ல முடியுமா? உங்கள் பேர் வச்சோ இல்லை நீங்கள் உங்களுக்கு ஃபேவரட்டாக நீங்கள் எழுதின கவிதை?
அது ஆக்சுவலாக வெறுமைன்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. அதாவது லைஃப் எம்டினஸாக இருக்குன்றதுக்காக எழுதுனது. அந்தி சாய்ந்த பிறகும் மற்றவரிடம் மனம் விட்டு பேச மனம் விரும்பவில்லை. ஏந்தி கொண்ட கடமைகள் என் நெஞ்சிலும் தங்கியிருக்கும் நினைவுகளின் நினைவுகளின் நினைவிலும் இவ்விரண்டு இடையிலே என் கனவுகள் போராடுகிறது. உள்ளம் முழுதும் பள்ளத்தில் விழுந்த வேழம் போல் அமைதி தேடும் வழி எங்கும் வழி பாதையிலே. என்னை சுற்றி நடக்கும் மாற்றங்கள் நிகழ்வுகளும் ஒருமையில் சுற்றி காட்டியது வெறுமை. இன்றைக்கு வெறு இன்று வெறுமைக்கு உவமை நான் ஆனேன்.
ரொம்ப நல்லா இருக்கு. உங்கள் தமிழும் நல்லா இருக்கு.
Thanks.
So all the best Pothys.
Thank you sir.